உண்மையான சமூக நீதி. இந்த மேடையில் உட்கார்ந்துருக்கிறோம் பார்த்தீங்களா, நாங்கள் தான் உண்மையான சமூக நீதி. ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு உழைச்சவனுக்கு இந்த மேடையில் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க பார்த்தியா, அதுதான் சமூக நீதி. அம்பேத்கரை பத்தி நம்ம சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. இன்னைக்கு அடித்தட்டு மக்களும் காலரை தூக்கி விட்டுட்டு ரோட்ல நடக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் அண்ணல் அம்பேத்கர் தான். அதே மாதிரியே படிக்காத மா மேதை காமராஜர் அவர்கள். உண்மையான தற்குறினா என்ன அர்த்தம்? படிக்காதவங்கள தான் உண்மையான தற்குறின்னு சொல்லுவாங்க. அப்படி நமக்கு கிடைக்காத படிப்பை இனிமேட்டு வர நம்ம சொந்தங்களுக்கு, நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம படுற கஷ்டம் அவங்க படக்கூடாதுங்கிறதுக்காக தான் படிப்பு எல்லாத்துக்கும் இலவச கல்வியை உருவாக்குனவர் காமராஜர் அவர்கள். ஆனா அப்படி அந்த படிப்பை கொடுக்கணும்னு நினைச்ச காமராஜரையே தோக்கடிச்ச கட்சி தான் தீய சக்தி திமுக. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய தலைவர், அவரை தோக்கடிச்சு வரலாற்றுல பெரிய பிழை செஞ்ச ஒரே கட்சி திமுக தான். இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்கிறாங்க. யார் எந்த தப்பு செஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு கொள்கை கிடையாது, அவங்களுக்கு வெறும் பணம் மட்டும்தான். புரிஞ்சுங்களா? இன்னைக்கு நம்ம தலைவரை, அதே தலைவரை அவங்க எதுக்குறாங்க. ஏன் எதுக்குறாங்க? காமராஜர் அவர்கள் வந்து கல்விக்கு கண் திறந்த காமராஜர் அவர்கள் வந்து இலவச கல்வி எல்லாத்துக்கும் கொடுத்தாரு, எல்லாருமே படிக்கணுங்கிறதுக்காக. நம்ம தலைவர் என்ன பண்றாரு? படித்த மக்களை.